வணக்கம் மக்களே, welcome to Narmi Talks. தினம் ஒரு திருவந்தாதி. ஈசனாரின் மேல் பக்தி கொண்டு அவர் தம் புகழை பாடி பரவிய அறுபத்தி மூன்று நாயன்மார்களில் ஒருவர் காரைக்கால் அம்மையார். அவர் இயற்றிய நூல்களில் ஒன்று அற்புத திருவந்தாதி. அதில் பாடல் முப்பத்தி ஐந்தையும் அதன் பொருள் விளக்கத்தையும் இங்கு காணலாம். பாடல்: அடுங்கண்டாய் வெண்மதி என்று அஞ்சி இருள் போந்து இடங்கொண்டிருக்கின்றதொக்கும் படங்கொள் அணிமிடற்ற பேழ்வாய் அரவசைத்தான் கோல மணிமிடற்றின் உள்ள மறு. இந்த பாடலின் பொருள், நிலவு தன்னை விரட்டியடித்துவிடும் என்று அஞ்சிய இருள் அந்த நிலவின் ஒளி நுழைய முடியாத பாதுகாப்பான இடமாக தேடி ஒளிந்து கொண்டது போல் இருக்கின்றது இறைவனின் கழுத்தில் உள்ள மறு என்று உவமிக்கின்றார் காரைக்கால் அம்மையார்.